கல்வியே ஆயுதம். சூர்யா அவர்களின் அகரம் ஃபவுண்டேஷன் 15வது ஆண்டு வெற்றி பயணத்தை தொடங்கியிருக்கிறாங்க. நாம் பலவிதமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம், மூலதனம் முதலீடு பண்ணலாம். ஆனால் இதில் இந்த சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல மூலதனம்னா அது கல்வி தாங்க. உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை. ஆனால் இந்த மூணையும் கல்வியின் மூலம் கிடைப்பது சாத்தியம். அப்போ ஒரு மனிதனுக்கு கல்வியை கொடுத்தா போதும், அவனோட வாழ்வாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூணுமே அவனுக்கு கிடச்சிரும். அப்போ 100 குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க ஆரம்பத்தில். அப்புறம் அதை 160 குழந்தையாக அந்த இலக்கை மாற்றிருக்காங்க. இவங்க குழந்தைகளை தேர்வு செய்கிறது அரசு பள்ளி ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்களோட உதவியோட ஏழை குழந்தைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இவங்களோட அகரம் ஃபவுண்டேஷன் எட்டுக்கால் பூச்சி மாதிரி அனைத்து இடத்துலையும் இவங்களோட காலை பதிச்சிருக்காங்கங்க. அந்த குழந்தைக்கு அகரம் கை விரலை நீட்டி அந்த குழந்தைய வெற்றி படியில் ஏற்றுறதான் இவங்களோட நோக்கம். கடந்த 15 ஆண்டுகளில் 60% பெண்களை பட்டதாரியாக்கியிருக்காங்க. அந்த பெருமைக்கு இந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு இருக்குதுங்க. அனைத்து அரசு துறையிலும் அகரத்தோட குழந்தைகள் பணியில் இப்போ இருக்கிறாங்க. 15 ஆண்டு கால சமூக சேவைனா அப்போ எத்தனை குழந்தைகள் உள்ளே வந்து அரசு ஊழியராயிருக்காங்கன்னு பாருங்கள். கல்வி கண் திறப்பதில் சிவகுமாரின் கலை குடும்பம் முன்னோடியாக இருக்கிறது. அவங்களுக்கே பெருமை, தமிழர்களுக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கே பெருமை. சிவகுமார் கலை வாரிசுகளோட அகரம் ஃபவுண்டேஷன் என்பது ஒரு பெருமைப்பட காரணம். மற்ற கல்லூரிகளையும் இவங்க தங்களோட இணைச்சி, சமூக ஆர்வலர்களையும் தங்களோட இணைச்சி ஒரு கூட்டு முயற்சியை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் 6700 ஏழை பிள்ளைகளை சமூகத்தில் ஒரு அந்தஸ்துக்கு சுயமரியாதையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க இந்த அறம் குழுவினர்.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளுக்கு சொந்தக்காரர் சிவகுமார் தாங்க. இது போன்ற நல்ல எண்ணங்கள் அனைவருக்கும் வருவதில்லை. ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்களால் மட்டுமே சரஸ்வதியின் அருளை பெற முடியும். இதுதாங்க உண்மை. அந்த சரஸ்வதி தேவியோட மகன் தான் இந்த ஒழுக்க சீலன் மார்க்கண்டேயன் ஐயா சிவகுமார் அவர்கள். தாயைப்போல் பிள்ளை நூலைப்போல் சீலை என்பார்கள். இங்கு தந்தையைப் போல் பிள்ளைகள் சூர்யாவும் கார்த்திக்கும். இவங்க ரெண்டு பேருமே வீண் செலவே செய்கிறதில்லைங்க. வசதியான குடும்பம், ஏன் வீண் செலவு செய்யணும் அப்படிங்கிற கேள்வியை இவங்க முன்னாடி வைக்கிறாங்க. அதுக்கு வந்த பதில் என்ன தெரியுமா? வீண் செலவு ஒரு ஏழை குழந்தையின் வாழ்வை மாற்றும் அப்படின்னு சூர்யாவும் கார்த்தியும் சொல்கிறாங்க. இதுதான் சிவகுமாரோட வளர்ப்பு. அதனால தான் இந்த கல்வி தாகம் தீர்க்கும் இந்த சமூக சேவையை தாத்தா காமராஜர் தமிழ் மண்ணில் விதைச்சாருங்க. அந்த விதை இன்னைக்கு மரமாக வளர்ந்து தமிழ் மண்ணில் பலனை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு மரம்தான் இந்த சிவகுமாரோட அகரம் ஃபவுண்டேஷன். அனைவருக்கும் இந்த கல்வி கண் திறக்கும். இது ஒரு பணி இல்லை, சேவை குணம் வருவதே கிடையாதுங்க. இந்த சேவை குணத்தை இந்த போட்டி நிறைஞ்ச சமூகம் விரும்புகிறது கிடையாது. ஏன்னா கல்வி இன்னைக்கு வியாபாரமாக ஆக்கப்பட்டிருக்கு. இந்த சூர்யா இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க. தொழில் ரீதியாக சமூக ஊடக தாக்குதல். அவரோட தொழில் சினிமா, அதை ஓட விடாமல் சூர்யாவை ஒடுக்கி அடக்கணும் அப்படின்னு இந்த சமூக ஊடகத்து மூலமாக அதை செய்கிறாங்க. கல்வி கண் திறந்த காமராஜரையே தேர்தலில் தோக்கடித்து ஒழிச்சு கட்டுன பெருமை தமிழர்களுக்கு உண்டுங்க. அந்த செயலை சூர்யாவுக்கும் செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. சூர்யாவின் அகரம் கரத்தை வலுப்படுத்த வேண்டியது நம்மை போன்ற உண்மையான தமிழர்களோட கடமை. ஏழை தமிழர்களை படிக்க வச்சு சமூகத்தில் வெல்ல வைக்க வேண்டியதும் நம்மளோட கடமை தாங்க. ஆகையால் தான் இந்த அகரம் ஃபவுண்டேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வி தான் ஆயுதங்கிறாங்க. அந்த ஆயுதத்தை ஒவ்வொரு குழந்தையோட கையிலையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதான் இந்த அகரம் ஃபவுண்டேஷனோட கருவாக இருக்குது. ஆகையால் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு நம்ம கண்டிப்பாக உதவணும். இந்த அகரம் ஃபவுண்டேஷனை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தி எங்கெல்லாம் முதல் பட்டதாரி குழந்தையே உருவாகாத குடும்பங்கள் இருக்கும்ல, அந்த ஏழை குடும்பங்களை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா இந்த அகரம் ஃபவுண்டேஷன் அவங்கள கல்விங்கிற தீபத்தை ஏற்றி அவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க. முடிந்தவரை அகரம் ஃபவுண்டேஷனுக்கு உதவுவோம், அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.